MDN TV channel நேயர்களே வணக்கம். இப்போ நம்ம சிவகிரி பொன்காளியம்மன் தேர் திருவிழாவில் இருக்கிறோம். இப்போ சார் அவங்க திருவிழா பற்றி, நிகழ்ச்சியை பற்றி நமக்கு சிறப்பான தகவல்களை பகிர்ந்துருக்காங்க. வாங்க அவரை சந்திக்கலாம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர்?
பெயர் அருள்ஜோதி, இணை ஆணையர், இந்து சமய அறநிலையத்துறை, ஈரோடு மாவட்டம்.
கோயில் திருவிழா பற்றி.
ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வட்டம் தலையநல்லூர் கிராமம், சிவகிரி கிராமம் தலையநல்லூர் அருள்மிகு பொன்காளியம்மன் திருக்கோயிலில் இன்றைய தினம் பொங்கல் திருவிழா, தேர் திருவிழா, பந்தம் படிக்கிறது ஆகிய நிகழ்வுகள் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குதிரை துள்ளல் திருவிழாவும் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பிக்க இருக்கிறது. இந்த திருவிழாவுக்காக இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பாக சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவில் இரண்டு கூரைக்குளம் மற்றும் இளையன்குளம் என்ற இரண்டு குடியிருப்புகளுடன் ஒரு நிர்வாகத்தை கொண்ட ஒரு திருக்கோயிலாகும். குறைந்தபட்சம் இன்றைய தினம் இரவு சுமார் 1 லட்சம் பேருக்கு மேலே பக்தர்கள் வருவார்கள் என்றும் அவர்கள் தீப்பந்தம் ஏந்தி அம்மனை வழிபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகள் இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் இரவு முழுவதும் பானகங்கள், டீ, காஃபி இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் சிறப்பாக தரிசனம் செய்வதற்காக கியூ லைன் ஏற்பாடு, பந்தல், ஒலி ஒளி அமைப்புகள் அனைத்து அடிப்படை வசதிகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திருவிழாவுக்காக வேண்டும் பொதுமக்கள் அனைவரும், பக்தர்கள் அனைவரும் இந்த திருவிழாவுக்கு வந்து அருள்மிகு பொன்காளியம்மனுடைய அருளை பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you sir. ரொம்ப அருமையான தகவல். சிறப்பான பாதுகாப்போட திருவிழா நடைபெற்று கொண்டுள்ளது. வருட வருடம் எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம அப்படிங்கிறத தெளிவாக மக்களுக்கு புரியும்படி சொன்னீங்க சார். நன்றிங்க சார். Thank you sir.
நல்லது.
இருங்க.
சேர்ந்தீர்கள்.
ஆ சார்.
மாரப்பம்பாளையம் இளையங்குளம் நான்.
சரி.
எங்கள் கோயில் திருவிழா ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதம் சிறப்பாக நடக்கும்.
சரிங்க.
கோயிலுக்கு சேர்ந்த இரண்டு குலத்தவரும், இளையங்குளத்தவரும் கோரை குலத்தவரும் சிறப்பாக திருவிழாவில் கலந்து ஒன்றிணைந்து திருவிழாவில் கலந்து செய்வோம்.
ஒன்றிணைந்து சீரோடும் சிறப்போடும் செய்கிறோம். ஒவ்வொரு வருடமும் அம்மனுடைய அருள் பாலிக்க இரு குலங்களும் பொன்காளியம்மன் திருக்கோவிலில் சீரோடும் சிறப்போடும் அனைத்து சீர்களையும் சிறப்புமிக்க செய்து விழாவை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம்.
மற்றும் எங்கும் இல்லாத அளவு இரண்டு குல, இளையங்குல கூரைகுல இரண்டு குதிரைகள் துணுக்கு பிடித்த பிறகு, துணுக்கிய பிறகு பல்லாயிரக்கணக்கான பந்தங்களில் பொன்காளியம்மன் பவனி வரும் திருவிழா தமிழ்நாட்டில் வேறு எங்கும் இல்லாத ஒரு சிறப்பாகும்.
சரி, நீங்க ஏதோ பேசுங்க. கொஞ்சம் கீழே இறங்குங்க.
சிவகிரி கரையநல்லூரிலே இருக்கின்ற அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு பொங்காளியம்மன் திருவருளை கூரைகுளமும் இளையன்குளமும் இரு குலத்தாரும் சீரோடும் சிறப்போடும் மிக அருமையாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு ஆண்டும் பங்குனி மாதம் இந்த திருவிழா சீரோடும் சிறப்போடும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவிழா என்ன சிறப்பு கேட்டீங்கன்னா, குதிரை துள்ளல் அப்படிங்கிற ஒரு காரியம் வந்து மிக சிறப்பாக காலங்காலமாக நடந்துட்டு இருக்குதுங்க. அந்த குதிரை துள்ளல் பிடிச்சு தேர் வடம் பிடிச்சு தேர் எங்கள் குலகுரு வந்து தேரில் அம்மனோட தேர் வலம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ கூரைகுல மக்களும் கூரைகுல குழந்தைகளும் இளையன்குல மக்களும் இளையன்குல குழந்தைகளும் மற்றும் ஏனைய அம்மனுடைய பக்தர்கள் அனைவரும் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் தீப்பந்தங்களை பிடித்து வருவது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இது வந்து காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அரிய ஒரு காட்சியாகும். இந்த ஒரு நிகழ்வு வேற எந்த ஒரு குளத்திலும் எந்த ஒரு கோவிலிலும் நடக்காத ஒரு செய்தி.
அண்ணா, பேர் என்னங்க?
ஆகவே பகுதியிலே இருக்கின்ற அனைத்து மக்களும் பெருமக்களும் இந்த நல்ல நிகழ்வுகளை கலந்து கொண்டு அருள் பாலிக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
பொன்னுசாமி. எந்த ஊருங்கண்ணா? பள்ளிப்பாளையம், வட்டக்கல் வலசு.
சரி.
4-5 ஆண்டுகளாக நான் செக்யூரிட்டியாக சர்வீஸ் பண்ணி வருகிறேன்.
இல்லை.
ஆனால் என்னுடைய தமிழ்நாட்டில் சிறப்பாக இருக்கணும், நல்லா வரமுறையோட நடக்கணும்னு ஆசைப்படுறேன். இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் ஃபஸ்ட்டு. நான் சிறப்பு வந்து ரொம்ப பிடிக்கிறது. மக்களுடைய ஆர்வமும் அந்த பழைய ஒரு ஒரு இதுவுமே செய்யும் போது நான் எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. ஆனால் இந்த மாதிரி சிறப்பு நான் வந்து திருவிழா சிறப்பாக போகல மக்கள் இதுக்கு சிறப்பு வரமுறையோட என்னென்ன செய்யணும், எப்படி வரமுறையோட செய்யணுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பாக அதே மாதிரி இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய சிறப்பை நான் எல்லா பணிகளை தெரிவித்துக்கிறேன்.
ம். சார் பேசுறீங்களாம்மா? இந்த பேசு.
எதை வேணாலும் பேசுங்க.
எங்க இருந்து வர்றீங்க என்னன்னு சொல்லுங்க.
எங்க இருந்து வரீங்க, எப்படி இருக்கு, அதை மட்டும் சொல்லுங்க.
ஆ.
சொல்லுங்க, பேசுங்க, பேசு.
இங்க பாரு, இங்க பார்த்து பேசுங்க. ஆ.
சிறப்பா இருக்கு.
மாவுள இங்க பாரு.
கோயிலை பத்தி நீங்க சிறப்பா பேசுறீங்க, அவ்வளவுதான். வேற ஒன்றும் தப்பான ஒன்றும்.